ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Nextgen அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சுவர்ணலட்சுமி ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு மிக சிறப்பான பதிவு அப்படின்னு சொல்லலாம். 2026 இந்த வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை பார்க்கவிருக்கிறோம். அனைவருக்கும் உளங்கனிந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்தில் உதகமாகி சந்திரன் வந்து ரோகிணியில் வந்து பயணிக்கவிருக்கிறார். இந்த வருடம் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான சாதக பாதக பலன்கள் நடைபெறவிருக்கு என்பதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வருடம் பொது பலன் பார்த்தீங்கன்னா இந்த வருடம் மட்டும் இல்லை, தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய பராபவ வருடமும் கொஞ்சம் சுமாரான வருடமாக இருக்குது. இயற்கை பேரிடர்கள், அதே போல் சீற்றங்கள், பஞ்சபூதங்கள் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக அவங்க வந்து சரியாக இயங்காத நிலை. ஏன்னா எப்போ மழை வரும் எப்போ வெயில் அடிக்கும்னு தெரியாது. இந்த டிசம்பர் எண்ட்லேருந்தே ஜனவரி ஸ்டார்டிங்லேருந்தே நம்மளுக்கு ஒரே அரசியல் பரபரப்பு காணப்படும் சொல்லலாம். அரசியலில் வந்து ஒரு நல்ல ஒரு காரசாரமான விவாதங்கள். ஏன்னா எலெக்ஷன் டைம் ரொம்ப எந்த கட்சி ஜெயிக்கும், பழமை வாய்ந்த கட்சிகள் பலம் குறைவதும் புதிய கட்சிகள் வந்து பலம் பெருகுவதும் அதிகரித்து காணப்படும். கூட்டணி கட்சிகள் யார் எப்போ யாரோட கூட்டணி சேருவாங்க, இங்கே மட்டும் இல்லை உலகளாவிய அளவில் அரசியலில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் ஏற்படும். ஏன்னா ராகு வந்து கும்பத்திலும் கேது சிம்மத்திலும் இருக்கும் பொழுது அரசியல் துறை சார்ந்த தலைவர்கள் அவங்களுடைய ஆரோக்கியம், ஆயுள், அவங்க பர்சனல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக ஒவ்வொரு செயலையும் அவேராக இருக்கணும். அவர்கள் பேருக்கு களங்கம் ஏற்படுற வகையில் ரொம்ப செயல்கள்லாம் ஏற்படும். நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து நிறைய இந்த பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் வந்து இப்போ அடுத்து குரு டிரான்சிட் ஆவார், கேது அங்கே போய் எண்டில் சேருவார். அந்த குரு அந்த இடத்துக்கு வரும்போதெல்லாம் மிகப்பெரிய மாறுதல்கள் வந்து நம்ம பார்த்துருக்குறோம். உலகளாவிய அளவுலையும் நம்ம நிறைய இந்த செலிப்ரிட்டிகளுடைய வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல் துறை அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் என்ன போடுறாரு, யாருக்கு எப்போ வேலை போகும், யார் எப்போ வந்து வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் பெரிய மாற்றங்கள் ஏற்படும்லாம் பார்த்துருக்கோம் உலகளாவிய அளவில். அதனால் இப்போ வரக்கூடிய நாட்களில் அடுத்த ராகு கேதுவும் வந்து டிரான்சிட் நம்மளுக்கு வந்து மகரத்துக்கும் கடகத்துக்கும் போக இருப்பதனாலையும் வறட்சி, அதே போல் நிறைய வந்து ஒரு உடல் நல குறைபாடு, புது புது மருந்துகள்லாம் கண்டுபிடிப்பாங்க. ஆனாலும் நோய்கள் நிறைய வந்து வரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நம்ம எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். தொழிலாளர்கள் புரட்சி செய்வதும், முதலாளிகளுடைய கை ஓங்குவது, அதே போல் மக்கள் வந்து எல்லாத்துக்குமே ஒரு திண்டாட்டம் ஏற்படக்கூடியது, விலைவாசிகள் அதிகரிப்பது, இதெல்லாமே காணப்படும். உற்பத்தி சார்ந்த துறையெல்லாம் வந்து இப்போ ரொம்ப டெவலப் ஆகும். ஏற்றுமதி இறக்குமதி துறைகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாயம் ரொம்ப செழிக்கும்லாம் விவசாயத்துக்கு நம்மெல்லாம் வந்து ரொம்ப ஆதரவு கரம் நீட்டணும். ஏன்னா விவசாயம் செழித்தாதான் அனைத்து துறையுமே சிறக்கும். கால்நடை வளர்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். இந்த காலகட்டம் வந்து இந்த கிரக மாறுதல்கள்லாம் நம்மளுக்கு ஒரு தாக்கங்கள்லாம் கொடுக்காமல் இருப்பதற்கு விவசாயிகளுக்கு நம்மளால் என்ற உதவிகளை செய்யணும்.
அப்போ கோ சம்ரக்ஷணம், பசுக்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்மளால் என்ற உதவிகள்லாம் செய்யும்பொழுது இந்த கிரக தோஷங்கள் நம்மளை ஒன்றுமே செய்யாது. இந்த ராகுக்கு இது டிரான்சிட்டில் போகிறது, சனி குரு வந்து இந்த பிரளய ராசியில் இருப்பதெல்லாம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய வந்து விவசாயிகளுக்கு வந்து இந்த கருப்பாடுகளை வாங்கி கொடுக்கும்பொழுது நம்ம முன்னோர்களின் ஆசைகளை வந்து சிறப்பாக பெற்றுக்கொள்ளலாம். இனி 12 ராசிகளுக்குமான சிறப்பான பலன்களை துல்லியமாக தனித்தனி பதிவுகளாக காணலாம். பதிவுக்குள் போகலாம் வாங்க. மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். மேஷம் மோசமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் கேட்கவே கூடாது. எப்போ நம்ம நாவிலிருந்து என்ன சொல் வருதோ மேலேருந்து ததாஸ்து தேவதைகள் வந்து நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டே இருக்குமா. மேஷம் இந்த 26 மேன்மையான வருடம். ஏழரை சனியில் வந்து பீடிக்கப்பட்டிருக்கிறீங்க, அதனால் கவலை கிடையாது. ஃபஸ்ட்டு தேர்டு கொஞ்சம் அவேராக கலந்து வந்துருங்க. மற்றவங்களுடைய வழிகாட்டுதல் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோவப்படாதீங்க. பொறுமை, நிதானம் பிரதானம், பொறுப்புணர்வு இது இருக்கும்போது அச்சி தூள் கலப்பில்லை அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் ரவுண்டு சோதனைகளை சவால்களை சந்தித்து சாதனையாளர்கள் ஆவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இது வரைக்கும் வந்து எதுவுமே ஒரு காரியங்கள் வந்து நடக்கலை, ரொம்ப ஸ்ட்ரகிளில் இருக்கிறோம், உடல் ஆரோக்கிய குறைபாடு, தொழில் வந்து சரியாக அமையல, வருமானம் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனை, உறவுகள்லாம் வந்து என்னை வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க, நான்லாம் எதுக்கு இருக்கலாம் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து இந்த கமெண்ட்லலாம் போயிடுறீங்க. உயிர் மட்டும்தான் இருக்குதுன்னு. அந்த உயிரையாவது கொடுத்த கடவுளுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து சொல்லுங்கள். இந்த வருடம் உங்களுக்கு ஜூன் வரைக்கும் கொஞ்சம் வந்து அப்படியே ஏற்றத்தாழ்வுகள் கடந்து வந்தாலும் ஜூனுக்கு பிறகு ஒரு வேகம் சிறப்பாக எடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் அதனால் என்ன பண்ணுறீங்க, ஜான் ஸ்டார்ட் ஆன உடனே உங்களுடைய முயற்சிகளை போடுங்க. இடைவிடாத முயற்சி, பயிற்சி உங்கள் வாழ்வின் மகிழ்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பதவி மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம், நல்ல தொழில் மாற்றம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இது குடும்ப உறவுகளில் இருந்த அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். பெண்களுக்கு வந்து தொழில் செய்கிற இடங்களில், வீட்டில், மாமியார் வீட்டில், புகுந்த வீட்டில், பிறந்த வீட்டில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது. ரொம்ப மன அழுத்தம், டிப்ரெஷன், உடல் ஆரோக்கிய குறைபாடில் இருந்த மேஷம் இப்போ அதிலிருந்தெல்லாம் படிப்படியாக கொஞ்சம் வெளியே வரும்னு சொல்லலாம். குருவினுடைய பார்வை சனியுடைய தாக்கத்தை தீர்க்கும் அப்படின்னு வந்துடலாம். 12இல் இருக்கக்கூடிய சனி உங்களுடைய 10, 11க்கு உடையவர். தொழில் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும், எனக்கு பண வருவாய் வேணும், என் ரொட்டீன் லைஃப் நல்லா இருக்கணும், என்னுடைய கோலை அச்சீவ் பண்ணணும்னா நிறைய தான தர்மங்களில், சோஷியல் ஆக்டிவிட்டீஸில், உங்களை சர்வீஸில் உங்களுடைய செயல்பாடு அதிகமாக இருக்கட்டும். உங்களுக்காக பைசா இல்லையா, உடல் உழைப்பையாவது போடுங்க. ஃபிசிக்கலி, மென்டலி, எமோஷ்னலி, ஃபினான்ஷியலி உங்களுடைய உதவிக்கரம் நீட்டும் பொழுது இறைவன் ஓடோடி வந்து உங்களை அரவணைத்துக் கொள்வான்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்குவது, நல்ல ஒரு திருமண வாழ்க்கைகள்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் வருட ஆரம்பத்திலேயே கொடுப்பது, அந்த நல்ல சுபகாரியங்கள்லாம் முயற்சி பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு நேரம் அதிகமாக தொழிலுக்கு செலவிடுவதெல்லாம் இந்த காலகட்டம் பார்க்காதீங்க.
உழைப்பில் உங்களுடைய கவனம் சிறப்பாக இருக்கட்டும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் முன்னேற்றம், நலன் முன்னேற்றம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மாணவர்கள் இந்த காலகட்டம் நல்ல கல்வி இருக்கும். போர்டு எக்ஸாம்லாம் அருமையாக இருக்கும். உங்கள் விருப்பப்பட்ட கல்வியே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாம். ரிலேஷன்ஷிப்லலாம் இருக்குமா, பேசி வீட்டில் சம்மதம் வாங்கிடலாமான்னா அருமையாக வாங்கிடும் மேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். கொஞ்சம் வந்து ஒவ்வொரு காரியத்திலையும் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டா மேசத்தை அழித்துக்கொள்ள ஆளே கிடையாது. மேஷம் என்றுமே மேன்மை. இப்போ இந்த வருடம் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு தண்டலம் அடுத்த பேரம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய நரசிங்கபுரம், அதில் இருக்கக்கூடிய நரசிம்மரை வணங்கும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான ஏற்றங்கள் மாற்றங்கள் உண்டு. ஞாயிறுதோறும் வழிபடுங்க. இல்லை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அந்த நரசிம்மரை வழிபடும் பொழுது உங்களால் முயன்றதை அங்கே வாங்கி கொடுங்க. உலர்பழங்களாக வாங்கி கொடுத்துருங்க. ஒரு கல்கண்டு, ஒரு முந்திரி, திராட்சை இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் நரசிம்மரை வந்து பார்த்து ஒரு சல்யூட் போட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த 12 மாதங்களும் உங்களுக்கு மிக சிறப்பான ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்துருவாரு. சனிக்கிழமையில் ஒரு அன்னதானம் பண்ணிவிடுங்க. மத்தியானம் 1 to 2. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் அமோகமான பலன்களை அள்ளிக்கொள்ளலாம். மேஷ ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.